அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். கட்சத்தீவு இதுதான் நம்ம இன்னைக்கு மிக முக்கியமாக பேச போகிறோம். கட்சத்தீவு விஷயத்தை விடுங்க. தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏன் தமிழுக்கே கூட எதிரானவர்களாக இன்னைக்கு இருக்கிற பாஜக, அன்னைக்கு ஆண்டாண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சி, இவங்க ரெண்டு பேருமே ஒரே சித்தாந்த கொள்கை உடையவர்கள் தான். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக சமீபத்தில் மிக அதிக அளவில் பேசப்படுகின்ற கட்சத்தீவு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். சரி, கச்சத்தீவில் என்ன பிரச்சனை? இன்னைக்கு ஏன் இவ்வளவு முக்கியமானதாக கட்சத்தீவு பார்க்கப்படுகின்றது? தமிழக மீனவர்கள் வந்து இன்னைக்கு எட்நூத்தி இருபத்தி ஆறு பேர் செத்து போயிருக்காங்க. அவர்களுடைய வலைகள் அறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு வரைக்கும் படகுகள் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு வரைக்கும் இந்திய மீனவர்கள் அப்படின்னு சொல்ற நமது தமிழக மீனவர்கள் சிறை பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு வரைக்கும். போன வாரம் கூட இது நடந்திருக்கு. போன வாரம் கூட இது நடந்திருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா, இலங்கை கடற்படையில வந்து இவங்க வந்து தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றதுனால, மீன் பிடிக்கிறதுனால நாங்கள் அரெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிற ஒரே ஒரு சப்பக்கட்டு காரணம் தான். காரணம் என்னன்னு கேட்டா, தமிழக மீனவர்கள் வந்து எல்லை தாண்டியெல்லாம் கிடையாது. நமது கட்சத்தீவு எல்லையில வந்து மீன் பிடிக்கிறதுனால அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா, அங்கதான் மீன் வளம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ராமேஸ்வரம், எப்படி சொல்றது, ராமேஸ்வரம் புதுக்கோட்டை மீனவர்கள் அந்த இடத்துல வந்து கடல் எல்லையில வந்து மீன் வந்து மீன் வளம் அதிகமாக இல்லை. அதனால அவங்க வந்து கடல் எல்லை தாண்டியெல்லாம் கிடையாது. இந்திய பெருங்கடல், நமது இந்திய எல்லைக்குட்பட்ட பெருங்கடலில் அவங்க மீன் பிடிக்கிறாங்க. அதனால என்ன பண்ணிக்கிறார்கள் அவர்கள் வந்து அந்த அந்த எல்லை தாண்டி மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற பேர்ல சிறை பிடிக்கப்பட்டு பல பேர் சாகடிக்கப்பட்டு இன்னைக்கு அதை பலமான எதிர்ப்பு நிலையில் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து வெறும் பிடிச்சிட்டு போய் எல்லா நாசக்கேடும் இன்னைக்கு பண்றாங்க. இதுக்கு இதுதான் நமது தமிழக மீனவர்கள் சந்திக்கும் மிக முக்கியமான பிரச்சனையாகும். இதற்கு இந்திய அரசியல்வாதிகள் தான் பொறுப்பு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கட்சத்தீவு வரலாறு அப்படின்னு என்னன்னு எடுத்து பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது, தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கட்சத்தீவு வந்து இந்த தமிழக ம தமிழக மக்கள், தமிழக முதலமைச்சர் இவங்க எல்லாரையும் கண்ட்ரோலையும் மீறி இந்திரா காந்தி வந்து கட்சத்தீவு வந்து இன்னைக்கு இலங்கை பண்டாரநாயக்க பிரதமராக இருக்கும்போது எழுதி கொடுத்துட்டாங்க. அன்றைக்கு கலைஞர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எவ்வளவு விளக்கம் கொடுத்தும் ஆணித்தரமான, எப்படி சொல்றது, இந்திய எல்லைக்கு உட்பட்டதான் கட்சத்தீவு அப்படிங்கிறது விஷயத்தை சொல்லியும் அவங்க கேட்காம இந்திரா காந்தி முடத்தனமா முட்டாள்தனமா கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. வெறும் ஒப்பந்தத்தின் பேர்ல. இலங்கைக்கு எப்படி சொல்றது, தமிழகத்திற்கு பன்னெண்டு மைல் தூரத்தில் தான் இருக்குது கட்சத்தீவு. அது இந்திய எல்லை. அதை எப்படி வந்து இவ்வளவு முட்டாள்தனமா கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுல என்ன கேவலமான வேடிக்கை என்னன்னா, இந்திரா காந்தி கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதுக்கு பின்பு கருணாநிதி அவர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, கச்சத்தீவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது முட்டாள்தனமான கேள்வி இல்லையா? முட்டாள்தனமான ஒரு விஷயமா இதை என்னால் சொல்ல முடியும். ஒரு பிரதமராக இருக்கிற கூட லாய்க்கு இல்லைன்னு சொல்லுவேன் என்ன கேட்டால். இந்த கேள்வி வந்து அந்த விஷயத்தை தான் தெளிவுபடுத்துது. காங்கிரஸ் கட்சி தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழகத்திற்கு மிகப்பெரிய துரோகங்களை, இரண்டு மாபெரும் துரோகங்களை செய்துள்ளது. முதல் விஷயத்துல கச்சத்தீவு, ரெண்டாவது விஷயத்துல இலங்கையில் நடந்த தமிழர்கள் இனப்படுகொலை. இந்த ரெண்டு விஷயத்தையும் கண்டிப்பா காங்கிரஸை எந்த விதத்திலையும் நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சோனியா காந்தி, இந்திரா காந்தியும் தமிழின துரோகிகள் இந்த விஷயத்துல. கச்சத்தீவு விவகாரத்தில் இந்திரா காந்தி ஆகட்டும், இலங்கை தமிழர் படுகொலையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இனப்படுகொலையில் ஈடுபட்ட சோனியா காந்தி ஆகட்டும், ரெண்டு பேருமே தமிழ் இன துரோகிகள். இதுதான் உண்மை. இதில் யாராலையும் மறுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர் வந்து இலங்கை தமிழர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. தனி ஈழத்திற்கு நமது இலங்கை தமிழர்கள் போராடிய போது காங்கிரஸ் முழுமையாக தமிழர்களை ஒழித்து கட்டிவிட்டது என்பதே உண்மை. இன்று வரையில் அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இனப்படுகொலையானது தமிழ் இனத்தையே முழுக்க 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 அழிச்சிட்டாங்க. இதற்கு காங்கிரஸ் முழு முழு உடந்தை, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இன்று வரையில் காங்கிரஸ் வந்து ஒரு தமிழின துரோகி தான். கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவை எந்த விதத்திலையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஆட்சியே கலைச்சிருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கச்சத்தீவு வந்து தாரைக்கு வார்க்கப்பட்ட மறுநிமிடம் கருணாநிதி காங்கிரஸை ஆட்சியை கலைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா மிகப்பெரிய துரோகத்தை தமிழகத்திற்கு செய்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவு விவகாரத்தை வந்து பற்றி பேசிட்டு இருக்காரு. கச்சத்தீவு விவகாரத்தை இவரும் வந்து கையில் எடுத்துக்கின்றார். எப்படி எதுக்காக கையில் எடுத்திருக்காருன்னா அரசியலுக்காக தான் கையில் எடுத்து கையில் எடுத்திருக்காரு. வேற எந்த ஒரு காரணங்களுக்காகவும் கிடையாது. பத்து வருஷமா ஆட்சியில் இருந்துட்டு கடைசி நேரத்தில் திமுக துரோகம் செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வெறும் வாயளவில் பேசிட்டு இருக்காரு. பத்து வருஷமா இருந்து என்னமே எதுவுமே செய்யலை. பத்து வருஷமா இவர் என் இருந்து என்ன செஞ்சாரு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை வச்சு கச்சத்தீவு விவகாரத்தை வைத்து தமிழக மீனவர்களை வைத்து இவங்க எல்லாருமே வந்து அரசியல் செய்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. கச்சத்தீவை வந்து திரும்ப பெறுறது ஒன்றும் பெரிய பெரிய அதிசயமான விஷயமோ நடக்க முடியாத விஷயமோ எதுவுமே கிடையாது. எப்படி கொடுத்தீங்களோ அப்படியே வாங்கிக்கிங்க. அதைத்தான் சொல்றேன். ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சு கச்சத்தீவு வந்து எங்களுக்கு வேண்டும், அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற, அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு எங்களுக்கு அது அவசியமா இருக்கு அப்படின்னு சொல்லி இலங்கையிலும் எடுத்து சொல்லி கட்டாயமா திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெறலாமே, அதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதே, அதைத்தானே நான் சொல்ல வரேன். அதை முன்னெடுக்கலாமே. அதை விட்டுட்டு தேவையில்லாம ஆளாளுக்கு தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு பஞ்சாயத்து பேசிட்டு கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுதான் வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியதாக மாறுகிறது.
கட்சத்தீவு விவகாரத்தை நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், தமிழர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இன்னைக்கு வலியுறுத்தல் செய்கிறேன். இனி எதிர்வரும் காலங்களில் இந்திய சுயராஜ்ய கட்சி கச்சத்தீவை மீட்பதை பற்றி அதற்கான நடவடிக்கையில் முழுவீச்சில் ஈடுபடும் என்பதை இதன் மூலம் நான் உறுதி செய்கிறேன். கட்டாயமாக கச்சத்தீவை நான் கண்டிப்பாக திரும்ப பெறுவேன். இதை யாராலையும் தடுக்க முடியாது. கச்சத்தீவு நமக்கு தான், தமிழகத்தின் சொத்து, அது தமிழர்களுடைய சொத்து, தமிழ் மக்களுடைய சொத்து கச்சத்தீவு. நிச்சயமாக வெற்றி பெறுவோம், களம் காண்போம், கச்சத்தீவை மீட்போம். நன்றி, வணக்கம்.